அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். 2 வாரங்களாக வெனிசுலாவுடன் இணைக்கப்பட்ட ரஷ்ய எண்ணெய் டேங்கர் கப்பலை அமெரிக்காவினுடைய போர் விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் துரத்தி சென்ற சூழ்நிலையில் தற்பொழுது அமெரிக்காவின் உடைய விமான கடற்படை இணைந்து ரஷ்ய கப்பலை கைப்பற்றியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது ஒரு புதிய பதற்றத்தை உலக அரங்கில் ஏற்படுத்தி இருக்கின்றது. தற்போது இந்த நிலைமைகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை இந்த காணொலியில் பார்க்கலாம். ஏற்கனவே வெனிசுலாவுக்குள் அத்துமீறி உள்ளே நுழைந்த அமெரிக்க இராணுவம் வெனிசுலா அதிபரையும் அவருடைய மனைவியையும் நள்ளிரவில் கடத்தி சென்று அமெரிக்காவில் சிறை வைத்திருக்கின்றார்கள். இந்த நிலைமை மிக பெரும் பதற்றத்தை உலகம் முழுவதும் ஏற்படுத்தி இருக்கின்றது. சீனா, ரஷ்யா, ஈரான், வடகொரியா மற்றும் பல்வேறு நாடுகள் இதற்கு மிகப்பெரிய அளவிலான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் வெனிசுலாவினுடைய எண்ணெய் வர்த்தகத்தை முழுமையாக தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்து வெனிசுலா உலகில் மிகப்பெரிய அளவில் எண்ணெய் இருப்பு இருக்கக்கூடிய நாடுகளில் முதலாவது அதிகளவான எண்ணெய் இருப்பு கொண்ட நாடாக வெனிசுலா உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய 303 பில்லியன் பீப்பாய்கள் கொண்ட வெனிசுலாவின் எண்ணெய் வளத்தை கைப்பற்றுவது அல்லது அந்த எண்ணெய் வளத்தினுடைய வர்த்தகத்தின் ஏகபோக உரிமையை எடுத்துக்கொள்வதுதான் அமெரிக்காவின் நோக்கம் என்பதை பலரும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதற்கேற்ற வகையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் அமெரிக்க நிறுவனங்கள் வெனிசுலாவின் எண்ணெய் வர்த்தகத்தில் நேரடியாக ஈடுபடும் என்ற தகவலையும் வெளியிட்டிருக்கின்றார். இந்த நிலையில்தான் வெனிசுலாவுடன் இணைக்கப்பட்ட ரஷ்யாவினுடைய எண்ணெய் டேங்கர் கப்பல் இது வெனிசுலாவிலிருந்து எண்ணெய் ஏற்றி கொண்டு சென்றதாக அமெரிக்கா கூறுகின்றார்கள். ஆனால் அந்த கப்பல் எந்த விதமான ஒரு சரக்குகளும் இல்லாமல் வெறுமையாக சென்று கொண்டிருந்ததாக சுயாதீன ஊடகங்கள் கூறுகின்றார்கள். ரஷ்யாவின் எண்ணெய் டேங்கர் கப்பலான மரைனோராவ் குறிப்பாக 2 வாரங்களாக அமெரிக்க கடற்படையால் தொடர்ச்சியாக பின்தொடரப்பட்டது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்க விமானங்கள் கடற்படையின் உடைய ஒரு நடவடிக்கை காரணமாக அந்த கப்பல் கடத்தப்படலாம் என்ற ஒரு எண்ணத்தில் ரஷ்யா ஒரு நீர்மூழ்கி கப்பல் மற்றும் கடற்படை கப்பல் ஒன்றையும் இதை பாதுகாப்பதற்காக நிறுத்தியிருந்தார்கள். ஆனால் அந்த கப்பல்களின் மீறி அல்லது அந்த கப்பல்கள் வருவதற்கு முன்பாகவே ரஷ்ய கொடியை கொண்ட கப்பலான மரணிரவில் அமெரிக்க கடற்படைகள் ஏறி தற்போது அந்த டேங்கரை முற்றாக சிறைப்பிடித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. வட அட்லாண்டிக் கடலுக்கு அருகாமையில் ரஷ்ய நீர்மூழ்கி கப்பல் மற்றும் போர்க்கப்பலை அழைத்து செல்லும் அமெரிக்க படைகள் ரஷ்ய கொடியுடன் கூடிய எண்ணெய் டேங்கரை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்ட சூழ்நிலையில் தற்போது இந்த ரஷ்ய சார்பு கப்பல் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இதற்கு ரஷ்யா மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருப்பதுடன் அமெரிக்கா கப்பல்கள் திருடுவதையும் எண்ணெய் திருடுவதையும் நிறுத்திக் கொள்ள வேண்டும், இது ஒரு மிக பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ரஷ்ய வெனிசுலாவுடன் இணைக்கப்பட்ட ரஷ்ய சார்பு கப்பலை அமெரிக்கா கடத்தி சென்றிருப்பதால் வடகடல், கருங்கடல் மற்றும் பால்டிக் கடல்களில் அமெரிக்க சார்பு கப்பல்கள் மற்றும் அமெரிக்காவினுடைய சரக்கு கப்பல்களை ரஷ்ய கடற்படை விமானப்படை கைப்பற்ற தயாராகி வருகின்ற செய்திகளையும் ரஷ்ய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏதெவ்வாறு இருப்பினும் ஏற்கனவே வெனிசுலாவில் அமெரிக்காவின் சட்டவிரோத ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் ரஷ்ய சார்பு கப்பலை அமெரிக்க படைகள் கடத்தியிருப்பது அமெரிக்கா ரஷ்யா இடையிலான ஒரு நேரடி மோதலுக்கு வழிவகுக்கும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புடின் ஏற்கனவே வெனிசுலா நடவடிக்கைக்கு மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருந்தார். தற்போது ரஷ்யாவினுடைய சார்பு கப்பல் நேரடியாக கடத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு மூன்றாம் உலக போரை ஏற்படுத்துமா என்பதுதான் பலருடைய கவலையாக இருக்கின்றது. ஏற்கனவே உலகம் இரண்டு அணிகளாக பிரிந்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவில் மோசமடைந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இந்த சம்பவம் மூன்றாம் உலக போரை ஏற்படுத்துமா என்ற வாத பிரதிவாதங்கள் உலக ஊடகங்களில் ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் குறித்து இன்று சீனாவின் உடைய நாடாளுமன்றமும் சீன ஜனாதிபதியும் மீண்டும் மிக கடுமையான ஒரு கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா வெனிசுலாவின் இறையாண்மை பலவந்தமாகவும் சட்டவிரோதமான தடைகளாகவும் மீறியுள்ளது. இறுதியாக அந்த ஆட்சி மாற்றம் என்பதே அவர்களுடைய குறிக்கோளாக இருந்ததால் அதன் தலைவரை கடத்தி சென்றிருக்கின்றார்கள். நிக்கோலஸ் மதுரோவையும் அவருடைய மனைவியையும் உடனடியாக அமெரிக்கா விடுதலை செய்ய வேண்டும் என்று சீனா மீண்டும் தன்னுடைய அவசர கோரிக்கையை விடுத்திருப்பதுடன் வெனிசுலாவின் எண்ணெய் வர்த்தகத்தை அமெரிக்கா கையாள முற்படுவது அல்லது கைப்பற்ற முற்படுவது சர்வதேச விதிமுறை மீறல், இதை சர்வதேச சட்டம் அனுமதிக்கின்றதா என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, சீனாவுக்கு அதிகளவான எண்ணெய் செல்லக்கூடிய அல்லது சீனா அதிகளவான எண்ணெய் வாங்கக்கூடிய ஒரு நாடாக வெனிசுலா காணப்படுகின்றது. எனவே வெனிசுலாவினுடைய எண்ணெய் வளம் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்குள் சென்று விட்டால் சீனாவுக்கு எவ்வாறு எண்ணெய் செல்லும், வெனிசுலா மீண்டும் சீனாவுக்கு எண்ணெயை விற்பார்களா என்பதெல்லாம் அடுத்து வரும் நாட்களில் மிகப்பெரிய கேள்விகளாக விவாதமாக மாறியிருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது என்பது மிகப்பெரிய புதிராக இருக்கின்றது. நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்கா கடத்தி சென்றாலும் கூட வெனிசுலாவின் கட்டுப்பாட்டை முழுமையாக அமெரிக்காவால் எடுக்க முடியவில்லை. வெனிசுலா மக்கள் அமெரிக்காவுக்கு எதிராக வீதிகளில் கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்கள். புதிய ஆட்சியாளர் துணை அதிபர் நாட்டின் அதிபராக பொறுப்பேற்றுக் கொண்டாலும் கூட அவர் கூட இந்த பதவியேற்பு விழாவுக்கு முக்கியமாக சீனா, ரஷ்யா, ஈரான் தூதுவர்களைத்தான் முன் வரிசையில் வரவேற்றிருக்கின்றார்.
அது மட்டுமல்ல, தங்கள் மக்கள் வெனிசுலாவினுடைய எண்ணெயோ மற்றும் கனிப்பொருட்களையோ ஏகபோக உரிமையை எந்த ஒரு ஆதிக்க சக்திக்கும் வழங்க மாட்டோம் என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். எனவே இது அமெரிக்காவுக்கு அங்கு ஒரு பெரிய சிக்கலாக மாறி இருக்கின்றது. இந்த நிலையில்தான் சீனா ரஷ்யாவினுடைய முறுகலும் அதிகரித்திருக்கின்றது. அதைவிட அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு ஒரு பேரிடியாக வெனிசுலாவில் ஒரு ஸ்திரமற்ற தன்மையே காணப்படுகின்றது. அமெரிக்காவுக்கு சார்பான நிலையில் அங்கிருக்கும் வர்த்தக நிறுவனங்களோ மக்களோ கிடையாது. இதனால் மிகப்பெரிய பில்லியன் டாலர்களை, ட்ரில்லியன் டாலர்களை எண்ணெய் எடுப்பதற்கான உட்கட்டுமானங்களை மேற்கொள்வதற்காக முதலீடு செய்யுமாறு ட்ரம்ப் விடுத்த அழைப்புக்கு அமெரிக்காவின் மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் தயக்கம் காட்டுகின்றார்கள் என்ற செய்தியையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் அங்கே தாங்கள் முதலீடுகளை செய்துவிட்டால் எண்ணெய் வர்த்தகத்தில் மிகப்பெரிய அளவில் ஈடுபடுவதற்கான பல பில்லியன் டாலர்களை முதலீடு செய்துவிட்டு ஒருவேளை அங்கு ஒரு அரசியல் குழப்பம் ஏற்பட்டுவிட்டால் அல்லது அமெரிக்காவுக்கு எதிரான மனநிலையில் இருக்கும் மக்கள் ஒரு கிளர்ச்சியை அல்லது புரட்சியை செய்துவிட்டால் அவ்வளவு முதலீடுகளும் வீணாகிவிடும். அனைத்து முதலீடுகளையும் செய்துவிட்டு எண்ணெய் எடுத்து கொண்டு வரும் நேரத்தில் அந்த முயற்சிகள் வீணடிக்கப்படலாம் என்றும் பலர் அஞ்சுகின்றார்கள். இது ட்ரம்புக்கு ஒரு பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. அவர் பல அமெரிக்க சார்பு நிறுவனங்களுக்கும் அறிவிப்பு விடுத்திருக்கின்றார். ஆனால் எந்த நிறுவனமுமே உடனடியாக வெனிசுலாவுக்குள் சென்று இந்த எண்ணெய் வர்த்தகத்தில் கால் பதிப்பதற்கோ அல்லது முதலீடு செய்வதற்கோ தயக்கம் காட்டுகின்றார்கள் என்பதும் ஒரு புதிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய வெனிசுலா சார்பு எண்ணெய் கப்பலை அமெரிக்கா கைப்பற்றி இருக்கின்றார்கள். இதை ரஷ்யா எவ்வாறு எடுத்துக்கொள்ளப் போகின்றார்கள், சீனா எவ்வாறு எடுத்துக்கொள்ளப் போகின்றார்கள்? அடுத்து வரும் நாட்களில் சீனா ரஷ்யாவுக்கு செல்லக்கூடிய வெனிசுலாவினுடைய கப்பல்கள் வெனிசுலாவில் இருந்து செல்ல முடியுமா, அல்லது அமெரிக்கா அதை முழுமையாக கையகப்படுத்துவார்களா, அல்லது தங்களுடைய கடற்படையின் பாதுகாப்புடன் இவர்கள் எண்ணெய் டேங்கர்களை வெனிசுலாவிலிருந்து கொண்டு செல்வார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய விவாதமாக மாறியிருக்கின்றது. இவைதான் தற்போதுள்ள நிலைமைகளாக ரஷ்ய அமெரிக்க விடயத்தில் மிகப்பெரும் முறுகலாக மாறியிருக்கிறது. இது தொடர்பான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறக்கூடிய அரசியல் மற்றும் பொருளாதார இராணுவம் சார்ந்த நிகழ்வுகளை அறிந்து கொள்வதற்காக அகிலத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.